அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி நடந்த எபிசோடில் முக்கியமாக இதை பற்றி பேசியே ஆகணுங்க. நிஜமாக வந்து விஜய் மனசை வந்து பேசி பேசியே வந்து உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. விஜய் வந்து பேச முய சமாதானப்படு படுத்த முயற்சி பண்ணுறாரு. அதை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க. யாருமே ஏற்றுக்க மாட்றாங்க அப்படின்னா சித்தி பாட்டின்னு தான். அவங்களோட அவங்கள தாண்டி அவங்கள மீறி அவரால் பேச முடியாது இல்லையா? அதனால வந்து மிச்சம் அவங்க புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, அது வந்து நடக்கவே மாட்டேங்குது. கடைசியில் வந்து சித்தி வந்து சொத்தை பற்றி பேசாமல் அவருக்கு வந்து பயங்கரமாக வந்து ஹேட் ஆயிடுச்சு. நிஜமாகவே வந்து மனசை அவருக்கு வந்து பாதிச்சிருச்சு. அப்போ சொத்து சொத்துன்னு சொல்லி பேசுகிறாங்களே, நம்ம இந்த சொத்தை விட்டுட்டு தான் போ விட் நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அஜயை கூப்பிட்டு வந்து வச்சுக்கோங்க, ராகினியை கூப்பிட்டு வந்து வச்சுக்கோங்க, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், காவேரி தான் எனக்கு, இந்த காவேரி என் கூட இருந்தால் இதை விட நான் சொத்து பத்து அதிகமாக சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா விஜய். அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அஜய் ராகினி உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டுருவாங்க. பசுபதி உள்ளே வந்துடுவார், எல்லாம் ஆட்டையை போட்டு கடைசியில் பாட்டி தாத்தாவை நான் ரோட்டில் நிப்பாட்டுவாங்க. அப்போ வந்து விஜய் தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு வருவாங்களா என்னமோ தெரியல. அப்படி தான் அதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஆனால் விஜய் வந்து நிச்சயமாக வந்து காவேரி எப்படி போனாங்களோ அதே மாதிரி தாங்க விஜய் போனார். எனக்கு அவ்வளோ மன வலி. அந்த சீனெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விஜய் வந்து அந்த கேட்டு கிட்ட போய் நின்று பார்க்குறதெல்லாம் அவ்வளோ ஃபீலிங்காக அவ்வளோ ஒரு அழகாக வந்து ஒரு நடிப்பு நடிச்சிருந்தார். சூப்பராக நடிச்சிருந்தாருங்க. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் தான் இல்லையா? இன்றைக்கி எபிசோடு ஃபுல்லாக விஜய் தான், வேறு யாருமே வந்து இது கிடையாது. அந்த இடத்துல விஜய் சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். பயவுள்ள சும்மாவா பெஸ்ட்டு ஹீரோ அவார்டு வாங்குறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த இடத்துல நிஜமாவே இது காலையில் தோணுச்சுங்க. சும்மாவா நம்ம தலைவருக்கு வந்து பெஸ்ட்டு ஹீரோ அவார்டு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சூப்பராக வந்து ஆக்டிங்கில் பிச்சு உதறிட்டார் நம்மளோட விஜய். ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து வீட்டு பா வடியிலேருந்து படியிலேருந்து தாத்தா பாட்டி பேசுகிறாங்க. தாத்தா கிட்ட எதுவுமே பேச மாட்டார். இப்போ லாஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. ம் சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல தாத்தா, அது இதுதான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷம். தாத்தா வந்து வா உடனே நம்ம போய் காவேரியை கூட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை தாத்தா காவேரி இங்கே வந்து சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு எனக்கு தோணலை, காவேரியை வந்து இங்கே மனசார ஏற்றுப்பாங்கன்னு சொல்லி எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர இறுக்கமாயிடுச்சுங்க எனக்கே. அந்தளவுக்கு நடிப்பில் பின்னிட்டார் நம்மளோட விஜய். முந்தானாத்துக்குமே அதாவது வெள்ளிக்கிழமை எபிசோட்லையுமே வந்து சூப்பராக கலக்கியிருந்தார். இந்த எபிசோட்லையுமே வந்து சூப்பராக விஜய் தான் ஸ்கோர் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அல்டிமேட்டாக வந்து பண்ணியிருந்தார் நம்மளோட விஜய்.
எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இப்போ தாத்தா வந்து பயங்கர ஃபீல் பண்ண, இப்போ காவேரி மேட்ரை சொன்னோன்னே பாட்டியுமே கூட கொஞ்சம் மனசு மாறினாங்க. அப்போ நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குன்னு தான் நான் வந்து யோசிப்பேன். சரிங்களா? பாட்டி அந்த ரியலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட்டு. அதுக்கான வாய்ப்புகள் டைலாக்கில் கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு எபிசோடு பயங்கர ஹார்ட் டச்சிங்காக பண்ணி விட்டாரு. நாளைக்கு இதை விட பயங்கரமாக இருக்குது. வாசலில் போய் நிற்கிறாரு, வீட்டுக்குள்ளே போகாமே வந்து வாசலில் நிற்கிறாரு. காவேரி தான் ஃபஸ்ட்டு வராங்க, அதுக்கப்புறம் பாட்டி வராங்க. அவங்க அம்மா வந்து வெளியிலே கட்டிலே உட்காந்துருக்காங்க, எந்திரிச்சு நின்றுருக்காங்க சாரதா. அப்போ கேட்குறாரு, நான் வந்து பணக்காரன் கிடையாது, வசதியானவன் கிடையாது, இப்போ எந்த ஒரு இதுவுமே கிடையாது, வெறும் ஆளாக நிற்கிறேன், இப்போ உங்கள் அம்மா என்னை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே காவேரி கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படி தண்ணி பொங்கிட்டு நிற்கிதுங்க. கையை பிடிச்சி உள்ளே கூட்டு தான் போவாங்க எனக்கு தெரிஞ்சு பாட்டியும் காவேரியும். அதுதான் நடக்கணும், நடந்தே தீரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.